இதில் வந்து கதை நாயகன் அப்படி தான் சொல்லணும், விதார்த். அவர் வந்து ஒரு கிராமிய விவசாயி. பசுமை விகடன் மாதிரியான ஒரு மிகப்பெரிய பத்திரிகையில் வந்து இவருடைய விவசாயம், இவர் பண்ணக்கூடிய விவசாய பொருட்கள் என்ன மாதிரி இவர் வந்து பண்றார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக அவருடைய பேட்டிகள்லாம் வெளிவருது. அந்த அளவில் வந்து மிகச்சிறந்த ஒரு விவசாயி. இப்போ வந்து அவர் என்ன பண்றாரு, அவருடைய தன்னுடைய சின்ன குழந்தைய வந்து கான்வென்ட்ல படிக்க வைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஆசை தான் அவருக்கும். அந்த கான்வென்ட்ல படிக்க வைக்கிறதுக்காக மிகப்பெரிய கடன் பட்டு அந்த குழந்தைய கொண்டே கான்வென்ட்ல சேர்க்கிறார். இப்ப அவருக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வருது. அவருடைய விவசாய நிலம் வந்து ஏலத்துக்கு வந்துருச்சு, ஏலமிட போறாங்கிற ஒரு செய்தி. அவர் வாங்கல, எந்த கடனுமே வாங்கல, அப்புறம் எப்படி திருப்பி ஏலத்துக்கு வந்தது அப்படின்னு சொல்லி பேங்க்ல போய் விசாரிச்சா அவர் கடன் வாங்கல, விதார்த்தோட அப்பா கடன் வாங்கியிருக்கார், அதனால வந்து இந்த நிலம் வந்து ஏலத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தகவல் தெரியுது. இப்ப வாங்காத ஒரு கடனுக்காக இவர் வட்டி கட்ட போறாரா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மோசடி என்ன அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறார், அவர் வந்து எப்படி இந்த நிலத்தை மீட்டார் அப்படிங்கிறது தான் முழு கதையா விரியுது.